ஓம் சாந்தி. ஆத்மாவாகிய நான் எனது புருவ மத்திய சிம்மாசனத்தில் அமர்ந்தபடி எனது ஒளிப்புள்ளி சுரூபத்தில் நிலைத்தபடி எனது பிரகாசமான ரூபத்தை பார்த்து கொண்டிருக்கின்றேன். தந்தை கிடைத்ததால் இருள் நிறைந்த உலகத்தில் இருந்து வெளிச்சம் நிறைந்த உலகத்திற்கு வந்துவிட்டேன். அத்தோடு மட்டுமல்லாமல் முழு உலகிற்கும் கலங்கரை விளக்கமாக வழிகாட்டும் ஒளி விளக்காக மாற்றம் அடைந்துவிட்டேன். எவ்வளவு பெரிய அதிசயத்தை என்னுடைய பாபா என் வாழ்க்கையில் ஏற்படுத்திவிட்டார். அப்படிப்பட்ட என் உயிரினும் மேலான தந்தையை சந்திப்பதற்காகவும் அவருடைய வரதானத்தை பெற்றுக்கொள்வதற்காகவும் நான் ஆத்மா இந்த உடல் என்ற கோபுரத்திலிருந்து விலகி எனது ஜோதி சுரூபத்தில் மேலே பறந்து செல்கின்றேன். பாப்தாதா இருக்கும் பரிஸ்தாக்களின் உலகத்திற்கு வந்து சேருகின்றேன். பாப்தாதா மிக மிக அன்போடு, புன்சிரிப்போடு, ஊக்க உற்சாகத்தோடு என்னை வரவேற்று அரவணைத்துக் கொள்கின்றார். நான் அந்த ஒளி பிழம்பிற்கு உள்ளே ஒளி ஊற்றாக ஒன்றிணைந்து விட்டேன். பாப்தாதா தன் ஒளிக்கரங்களை என் தலை மீது வைத்து தம் வரதானத்தை வழங்குகின்றார். பாலகனாகவும் அதே சமயம் எஜமானனாகவும் இருக்கக்கூடிய பாடத்தின் மூலமாக நிரகங்காரி மற்றும் நிராகாரியாக ஆகுக என்று வாழ்த்துகின்றார். நான் அகங்காரமற்ற ஆத்மா, தந்தை போலவே உடலற்ற ஆத்மா. பாப்தாதா கூறுகின்றார், பாலகனாவது என்றாலே எல்லைக்குட்பட்ட வாழ்க்கை மாற்றம் அடைவதாகும். யார் எவ்வளவு பெரிய தேசத்தின் எஜமானனாக இருந்தாலும் சரி, அபரிமிதமான செல்வங்கள் அல்லது பரிவாரத்திற்கு எஜமானனாக இருந்தாலும் சரி, ஆனால் தந்தைக்கு முன்னால் அனைவருமே குழந்தைகள்.
பிராமண குழந்தையாகிய நீயும் கூட பாலகனாய் ஆகின்றாய் எனும்போது கவலையற்ற மகாராஜாவாகவும் எதிர்காலத்தில் உலகத்தின் எஜமானனாகவும் ஆகின்றாய். பாலகன் அதே சமயம் எஜமானனாக இருக்கின்றேன் என்ற இந்த நினைவு எப்போதும் நிரகங்காரியாகவும் நிராகாரியாகவும் அனுபவம் செய்வது. பாலகன் அதாவது குழந்தையாக ஆவது என்றால் மாயையிடமிருந்து பாதுகாப்பாக இருப்பது. இவ்வாறு பாபா என்னை பாலகனாகவும் அதே சமயம் எஜமானனாகவும் இருக்கக்கூடிய ஒரு அழகிய கலையை கற்றுத் தருகின்றார். நான் தந்தையின் பாலகன், நான் ஆத்மா உலகத்தின் எஜமானன். தற்சமயத்தில் எனது சுயராஜ்யத்தின் எஜமானன். எப்படி இருந்த நான் எப்படி ஆகிவிட்டேன்? என்னுடைய தந்தையின் அழகான வரதானங்களின் அதிசயத்தின் மூலம் அந்த அதிசயத்தை நினைத்து நினைத்து பெருமிதம் கொள்கின்றேன். என்னுடைய சுயமாற்றம் இந்த உலகுக்கு ஒரு வழிகாட்டியாய் இருப்பதை நினைத்து பேருவகை அடைகின்றேன். ஆன்மீக போதையில் மிதக்கின்றேன். ஓம் சாந்தி.